டே இடும்பவனா, சரியான ஆள்றா, பலே ஆள்றா நீ, நீயா இப்படி? ஓ my God. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய போட்டி போய்கிருக்கு. யார் யாருக்கு போட்டி தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய போட்டி போய்கிருக்கு. யார் இந்த ஜல்சா என்று சொல்லப்படுகின்ற பட்டத்தை வந்து தக்க வைப்பது அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய போட்டி போய்கிருக்கு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னாலே பாலியல் ஜல்சா கட்சின்னு சொல்லுவோம். ஏன்னா எங்கிட்டு பார்த்தாலும் ஆபாசம், எங்கிட்டு பார்த்தாலும் ஆடியோ ரெக்கார்டு, எங்கிட்டு பார்த்தாலும் வீடியோ ரெக்கார்டு, இதுதான் பாலியல் ஜல்சா கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நீ என்ன பெரிய அப்பாட்டக்கரா, உன்னோட நான் முந்தி காட்டுறேன் பாடுறா அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தம்பிகள் எல்லாமே களத்தில் இறங்கி நாங்கள் வந்து நாம் தமிழர் தம்பிகள் கிடையாது, நாம் ஜல்சா தம்பிகள் அப்படின்றவ நிரூபிப்பதற்காக களத்தில் இறங்கியிருக்கானுங்க. அதாவது இன்னைக்கு இன்னைக்கு காலையிலேருந்து சமூக வலைத்தளங்கள்ல ஒரு ஆடியோ வந்து பயங்கரமாக வைரல் ஆகிருக்கு. யாருன்னு கேட்குறீங்களா? நம்ம கருக்கஞ்சி தாங்க. சும்மா தத்தக்கா புத்தக்கான்னு பேசி எவ்வளோ பெரிய ஊழ வேலை பார்த்துருக்கான். அவனுடைய ஒரு ஆடியோ தான் சமூக வலைத்தளங்களை பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்கு. ஸோ அது என்ன ஆடியோ, எதற்காக இந்த நாம் தமிழர் கட்சியை வந்து நாம் கூமுட்டை கட்சின்னு சொன்ன நாம, ஆனால் இப்போ நாம் ஜல்சா கட்சியாக மாறி இருக்கானுங்க அப்படின்ற விவகாரத்தை இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆதாரத்தின் அடிப்படையில் பார்க்க போகிறோம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
விஜய் சேதுபதி நடித்த கவன் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம் இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த திரைப்படத்தினுடைய கிளைமாக்ஸ் சீன்ல டி ராஜேந்திரன் சொல்லுவாப்புல, நீயாச்சும் என்னுடைய ஆபீஸ்ல ஒரே ஒரு கருப்பு ஆடை தான் மேய விட்ட, நான் உன்னுடைய ஆபீஸ்ல ஒரு ஆட்டு மந்தையவே மேய விட்டுருக்கேன்டா அப்படின்ற மாதிரி டி ராஜேந்திரன் சொல்லுவாப்புல. ஸோ அந்த காட்சிகளுக்கு ஏற்ற மாதிரி தான் திருச்சி சூர்யா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரை பாஜகக்குள்ள அனுப்பிவிட்டு அங்கே நடக்கிற ஆடியோ கலாச்சாரம், வீடியோ கலாச்சாரம், இன்னும் என்னென்ன விதமான கேவலமான கலாச்சாரங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே திருச்சி சூர்யா அப்படியே கூட இருந்து எல்லாத்தையுமே பார்த்து இப்போ சமூக வலைத்தளங்களில் பாரதிய ஜல்சா கட்சி சம்பந்தமாக புட்டு புட்டு வச்சுக்கிருக்காரு. இந்த மாதிரி பாலியல் ஜல்சா கட்சியை வந்து அம்பலப்படுத்துவதற்காக ஒரு முழு வீச்சில் பயங்கரமான ஸ்பீடில் போய்க்கிருக்க திருச்சி சூர்யாவுடைய குறுக்கில் குறுக்க குறுக்க வந்து குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி நாம் கும்பிட்டை கட்சி சீமானும் போய் மாட்டிக்கிட்டாப்ல சீமானும் போய் மாட்டிக்கிட்டாப்ல. ஸோ சீமானுடைய ஆடியோவும் பயங்கரமா சமூக வலைத்தளங்களா வைரலா போய்க்கிருக்குது. ஆனா சீமானையே தூக்கி சாப்பிடுகின்ற அளவிற்கு நம்ம இடும்பவன கார்த்திக் கரிகஞ்சி இருக்கான் தெரியுமா, அவனுடைய ஆடியோ அதை விட பயங்கரமா வைரலா போயிருக்குது. ஸோ அந்த ஆடியோ என்ன அப்படின்றத ப்ளே பண்றேன், நீங்களே கேளுங்க.
உங்களையும் சாட்ட துரைமுருகனையும் அண்ணன் சீமானையும் தான் சாட்டுக்கு. அண்ணன் சீமானை வச்சா இல்ல சாட்ட துரைமுருகனை வச்சா இல்லைண்டா உங்களை வச்சா அவளோட இவன் படுத்தவன். ஆ?
இது மட்டும் இல்ல, ஆதாரம் இருக்கு, ரொம்ப ரொம்ப ஆதாரம் இருக்கு. நாங்க இது நாலு வருஷமா பார்த்துட்டு இருந்தோம். நாங்க கட்சியில இவன் இருக்கணும், இல்லையண்டா இவன் சாகணும், நாளைக்கு புள்ள தற்கொலை செய்யும், இது நிச்சயம் நடக்கும். உங்களுக்கு தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு. இப்ப என்ன ஐயா, நாளை காலையில இப்ப பொலிசுக்கு போறாங்க, நாளை காலையில இதுக்கான முடிவு ராவணன் குடியில வந்து நிப்பாங்க. இங்க உங்களுடைய உங்களுக்கான ஆதரவு உலக தமிழினத்திட்ட இருந்து இல்லாம போகும். நான் புரியுதா? இப்படி இது இல்லையா தமிழ் தேசியம், இது இல்ல வாழ்வு கொடுக்குற உங்களுக்கு மகளிர் பாசறையில் எவ்வளவு பொம்பளை பிள்ளைகள் பயணிக்கிற அளவு நீங்க செய்யற வேலையா இது? உங்களோட வெக்கமா இல்ல? இந்த இவன் அனுப்பின சகல ஆடியோ நான் நேற்று ஒன்று இரு முந்தநாத்து போன் பேசின ஒரு மனத்தியாலம் இருபத்தஞ்சு நிமிடம் இருக்கு. இவ்வளவு சகல ம மகளிர் பாசறைக்கு நான் இன்றைக்கு அனுப்பி இதுக்கு நீதி தரணும் இல்லைண்டா கேட்பேன். நான் நேற்று அண்ணனுக்கு அனுப்பி நான் இந்த செய்தியை நான் அப்படி போது உள்ள ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள், புரியுதா? ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள். கடைசியை நாங்கள் தான் சொன்னாங்க, புலம்பெயர் நாட்டிலேருந்து நாங்கள் தான் சொன்னாங்க, நாங்கள் அண்ணனோட பேசுகிறோமாம்மா, நீங்கள் பொறுமையா இருங்கண்டு.
இதெல்லாம் கொஞ்சம் ஆற போட்டு தான் பண்ண முடியும். நான் அன்னைக்கே சொல்லிட்டேன்.
யாருக்கிட்ட எப்ப புரிய வைப்ப?
நீ போன வாரம் சொன்னப்ப மறுபடியும் ஆரம்பிக்கிற.
என்ன பிரச்சனை இப்போ?
அண்ணன் அண்ணன்
அண்ணன்னா என்ன சொன்னாரு? அண்ணன் என்ன சொன்னாரு இப்போ?
எப்படிப்பா சரியா வரும், பேஸ் பண்றது எப்படி சரி வரும், டேய் இவன் வாழ்க்கை எப்படி சரியா வரும் அப்படின்னு கேட்டுருக்காரு.
ஆ, இவன் வாழ்க்கை இவன் வாழ்க்கைக்கு எப்படி சரியா வரும்னு கேட்டாரா? சரி, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் சொன்னியா இல்லையா?
ம்
நீ வந்தது, பேசுனது, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நீங்க பேசுனீங்களா இல்லையா?
புரியல.
சொன்னீங்களா இல்லையா? சரி பண்ணணும்னா நீ அப்பவே இதை சரி பண்ணியிருக்கலாம்ல, சரி பண்ண வேண்டியதானே?
அதுக்கு மேல சொல்லியிருக்கேன். இப்ப திரும்ப ஏன் போய் பேசுறான், அதான் பே வேணாம்னு சொல்லி.
ஆ,
புரியல.
சொல்லு சொல்லு சொல்லு, விஷயத்த சொல்லு.
வேண்டாம்ப்பா, அமைதியா இருக்க சொல்லுப்பா, வேணாப்பா அமைதியா இருக்க சொல்லியிருக்காரு.
அமைதியா இருக்க சொல்லுன்னு அவர் சொல்லிட்டாரு. இப்ப என் வாழ்க்கைக்கான முடிவு அது கேள்விக்குறியில இருக்குல்ல.
ஏன்டி பேச ஒரு நிமிஷம் கொஞ்சம் நான் என்ன பண்றேன், நான் விட போறேன், நான் கொஞ்ச நாள் அமைதியா இருந்தா சொல்றேன்.
டேய் இருடா, ரொம்ப ரொம்ப வருஷமாவே அமைதியா இருந்துட்டேன்.
இது கொஞ்சம் ஓய் தான் நீ ஒரு நிமிஷம் இவனுக்கு பீக்ல இருக்கடி.
ரொம்ப வருஷமா இந்த பாரு, இது இது ஆற போட்டு பண்ற வேலையே கிடையாது.
நீ இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு,
இது ஆற போட்டு பண்ற அளவுக்கு இது வந்து அரசியல் பிரச்சனை கிடையாது. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனைங்கிறத மனசுல வச்சுட்டு நீ பேசு.
நீ பேஸ்புக் பண்ணாடி இவ்வளவு பிரச்சனையுமே எல்லாமே இவ்வளவு பிரச்சனையுமே ஏன் போறான்?
நான் ஃபேஸ்புக்ல போட்டது பிரச்சனை பிரச்சனை ஆயிடுச்சு, நான் மன்னிப்பு கேட்கறேன்ட்டேன். இதுக்கு மேல என்ன பண்ண சொல்ற?
மன்னிப்பட்ட அவன் நான் பண்றேன்.
நான் என்ன சொல்றேன், இந்த பார்,
கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இரு, நான் சரி பண்றேன், சரி பண்ண கொஞ்சம் நான் சரி பண்றேன், வெயிட் பண்ணு.
இல்ல இல்ல நான் இல்ல நீ நீ சரி பண்ண வேண்டாம். நான் எங்க பேசி என்ன முடிவை கேட்டுக்கணுமோ நான் கேட்டுக்கிறேன், நீ வை. இவன் இப்படிதாக்கா பேசிட்டு இருக்கான்.
ஒரே தெளி.
அவன்.
கேட்டீங்களா மக்களே? உண்மையாவே வேதனையான விஷயம். ஒரு பொண்ணை ஏமாத்திருக்கான் கரிகஞ்சி, அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அந்த பொண்ணு வந்து தனக்கு நீதி வேண்டி என்ன பண்ணுறாங்க, ஒரு ஈழத்தமிழர் வந்து அவர்கிட்ட சொல்லி பேச வைக்கிறாங்க. அவரும் பேசுகிறாரு. அந்த ஆடியோ நீங்கள் கேட்டிருப்பீங்க.
அதே மாதிரி மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் அவன் தான் அந்த பொண்ணுகிட்ட வந்து டீலிங் பேசுகிறான். அதான் மாமான்னு பேர் வச்சது கரெக்டாக இருக்குது, அவன் தான் வந்து பேசுகிறான். அப்போ அந்த பொண்ணு வந்து நுட்பமாக ஒரே ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. நீங்கள் இந்த விஷயத்த அண்ணன்ட்ட சொன்னீங்களா? அண்ணன் என்ன சொன்னார்? அண்ணன் மீன்ஸ் என்னன்னா சீமான்ட்ட சொன்னீங்களா? seeman அண்ணன் என்ன சொன்னார் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு கேட்குறாங்க. அதுக்கு seeman என்ன சொன்னார் அப்படின்னா, இவனுக்கு எப்படா இது செட் ஆகும், இவன் எப்படா செட்டில் ஆவான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. அதாவது seeman என்ன சொல்லியிருக்காருன்னா, இவன் இந்த பொண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னா இவன் எப்படா தன்னுடைய வாழ்க்கையில செட்டில் ஆவான் அப்படின்ற மாதிரி seeman கேட்டதாக ஒரு விஷயத்த நம்ம சாட்டை துரைமுருகன் அந்த பொண்ணுகிட்ட வந்து பதிவு பண்ணியிருக்கான். அதாவது திருச்சி சூர்யா இருக்கார் இல்லையா, அவர் வந்து சமூக வலைத்தளங்கள்ல அவர் தான் இந்த ஆடியோ வந்து ரிலீஸ் பண்றாரு. அதில் அவர் தெளிவாக எழுதியிருக்காரு, இந்த பொண்ணு வந்து ஒரு பறையர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்ணு, பறையர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்ணை நீங்கள் இப்படி தான் ட்ரீட் பண்ணுவீங்களா? இது வந்து நீங்கள் வந்து ஆதி தமிழர்கள் ஆதி குடிகள் அப்படின்னு சொல்றீங்களே, அப்படி சொல்லுகின்ற பொழுது இந்த பொண்ணை ஏமாற்றுவதற்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது அப்படின்ற மாதிரி திருச்சி சூர்யா வந்து ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறார். நமக்கு அந்த பொண்ணு என்ன கம்யூனிட்டி அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. ஆனால் அந்த பொண்ணு வந்து பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு, பாதிக்கப்பட்ட பொண்ணு பொண்ணுகிட்ட இந்த குடியாரன் seeman என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த பொண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டா அவன் எப்படா வாழ்க்கையில செட்டில் ஆவான் அப்படின்னா, அப்ப பழகுறப்ப உங்களுக்கு வந்து தெரியலையா? அப்போ வந்து பழகுவதற்கு ஒரு பொண்ணு, வாழ்க்கையில ஒரு செட்டில் ஆவதற்கு ஒரு பொண்ணுன்ற மாதிரி நீங்க வந்து எதிர்பார்க்கிறீங்களா? இதைத்தான் குடிகாரன் seeman செஞ்சான். ஈழத்தமிழர்கள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது என்னுடைய வாழ்நாளில் நான் ஒரு ஈழத்தமிழச்சி தான் கல்யாணம் பண்ணுவேன், அதுவும் விதவையான ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி குடிகாரன் seeman தன்னுடைய அரசியலுக்காக பேசினான். அதுக்கு போய் அதுக்கு பின்பாக என்ன பண்ணா, விஜயலட்சுமி அவங்க கூட பழகினான். அதற்கு பின்பாக வந்து சொத்துக்கு ஆசைப்பட்டு கயல்விழி அவர்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஸோ ஆக மொத்தத்தில் ஒரு தலைவன் எவ்வளியோ அதே மாதிரி தான் தொண்டர்கள் இருக்கான். தொண்டர்களுக்கும் அதைத்தான் சொல்லித்தரான். அவன் என்ன சொல்றான், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அவன் எப்படா வாழ்க்கையில செட்டில் ஆவான் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ அந்த பொண்ணு கூட பழகிக்க, ஆனா உன்னுடைய சொத்து பத்து உன்னுடைய திருமண வாழ்க்கை என்று வருகின்ற பொழுது ஒரு பணம் படைத்த நபர்களை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்ற மாதிரி சொல்லாம சொல்றானா குடியாரன் சீமானு. அதனால idumbavanam karthick என்று சொல்லப்படுகின்ற அந்த கறிக்கஞ்சியின் மூலமாக ஏமாற்றப்பட்ட அந்த பொண்ணுக்கு நீதி வேண்டும் அப்படின்றத நம்முடைய குரலாக இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். சரியா? சரி, இன்னொரு விவகாரம், சமூக வலைத்தளங்களை இது சம்பந்தமாக ஆடியோ நம்ம எல்லாம் போட்ட உடனே என்ன பண்றாங்கன்னா, நாம் கூமுட்டை கட்சியுடைய தற்குறி தம்பிக, இப்போ அவங்க நாம் கூமுட்டை கட்சின்னு சொல்ல வேணாம், நாம் ஜல்சா கட்சி, அந்த கட்சியினுடைய தற்குறி தம்பிகள் என்ன பண்றாங்கன்னா, இது வந்து பர்சனல் வாழ்க்கை, இது சம்பந்தமாக நீங்க ஏன் பதிவுகள்லாம் போடுறீங்க, இது வந்து அடுத்தவங்க ரூம் வந்து எட்டி பார்க்குற ஒரு சமம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பதிவு பண்றானுங்க. டேய் தற்குறி தம்பிகளா, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த ஆடியோ வந்து எங்கிருந்து பெறப்பட்டது? எங்கிருந்து பெறப்பட்டது? இந்த மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் இருக்கான் தெரியுமா, அவனுடைய மொபைல்ல இருந்து எடுக்கப்பட்ட ஆடியோ இந்த ஆடியோ. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இடும்போன கார்த்தி மேல உள்ளபடியே அவனுக்கு அக்கறை இருக்கு அப்படின்னா இவன் என்ன பண்ணிக்கணும், அந்த ஆடியோ ஃபுல்லாமே அழிச்சு வச்சிருந்துருக்கணும். குடியாரன் seeman வந்து வனிதா அவர்களுக்கு ரெக்கமெண்டேஷனுக்காக பேசிய ஒரு ஆடியோ கூட இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள பயங்கரமா வைரலா போச்சு. அந்த ஆடியோவும் எங்க இருந்து எடுத்தாங்க அப்படின்னா, அந்த மஞ்சப்பொடி மாமாவுடைய மொபைல் இருந்து எடுத்திருக்காங்க. அப்ப இந்த மாதிரி ஆடியோ சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் எதற்காக தன்னுடைய மொபைல் வந்து பதிவு பண்ணி வைக்கணும்?
எதற்காக சேவ் பண்ணி வைக்கணும்? இடும்பவன கார்த்தி அவர்கள் மேல உள்ளபடியே அவனுக்கு அக்கறை இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆடியோ எப்பயோ பேசிட்டு அழிச்சிருந்துருக்கணும். குடியாரன் seeman மேல உள்ளபடி அக்கறை இருந்துச்சு, naam tamizhar katchi மேல அக்கறை இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆடியோவை என்னைக்கோ வனிதா சா வனிதா சம்பந்தமான அந்த ஆடியோ வந்து என்னைக்கோ அவன் அழிச்சிருந்துருக்கணும். ஆனா இன்னமும் கூட தன்னுடைய மொபைல்ல குடியாரன் seeman இந்த மாதிரி ஆடியோ சாரி சாட்ட துறைமுறை இந்த மாதிரி ஆடியோ எல்லாமே சேவ் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னா அப்ப சாட்ட துறைமுருகனுடைய இன்டென்ஷன் என்ன, அவனுடைய மனநிலைகள் என்ன? கருணாநிதி அவர்கள் சம்பந்தமாக என்ன அப்படின்னா அந்த இவன் யாரு குடியாரன் seeman போதில் ஒரு தடவை பேசின பேச்சுக்கெல்லாம் வெளியே வந்துச்சு. இந்த மாதிரி கருணாநிதி அவர்களை அண்ணா அவர்கள்லாம் ரொம்ப ஒரு கொச்சையா பேசியிருந்தான். அந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணது கூட மஞ்சப்பொடி மாமா சாட்ட துறைமுருகன் தான் அப்படின்ற மாதிரி பல தடவை சமூக வலைத்தளங்கள் விவாதங்கள்லாம் மேற்கொண்டாச்சு. அப்ப கட்சி உள்ளபடி நடக்கணும், நல்லா நல்லா இருக்கணும், seeman உள்ளபடி நல்லா இருக்கணும், இல்லாட்டி வந்து இடும்போன கார்த்தி கரிகஞ்சி வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தான் அப்படின்னா அந்த ஆடியோவை அவன் சேவ் பண்ணி வச்சுக்க மாட்டான். அப்ப ஆடியோ இன்ன வரைக்கும் அவன் வச்சிருக்கான் அப்படின்னா எதிர்காலத்தில் இந்த ஆடியோக்கெல்லாம் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு இன்டென்ஷன் இருக்கிற காரணத்தினால தானே அவன் வந்து இந்த ஆடியோ வச்சிருக்கான். அப்ப தற்குறி தம்பிகளா நீங்க யார் நோக்கி கேள்விகள் எழுப்பணும் அப்படின்னா சாட்ட துறைமுருகனை பார்த்து கேள்வி எழுப்பணும். எதுக்குடா நீ சேவ் பண்ணி வச்சிருக்க, கட்சியை கவுக்க பாக்குறியா, கட்சியை பிளவுபடுத்த பாக்குறியா, கட்சியை ரெண்டாக்க பாக்குறியா அப்படின்ற மாதிரி நீ என்ன பண்ணிக்கணும், கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சிருந்துருக்கணும். ஆனால் தற்கூரி தம்பிங்க எதுக்காக இந்த ஆடியோ நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா உங்களை மாதிரி தற்கூரிகள் இருக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் இவன் வளர்ந்துட்டு தான்டா இருப்பான், இந்த கட்சிக்காரங்க வளர்ந்து தான்டா இருப்பாங்க. அறிவுகட்ட முண்டங்களா, கேள்விகளை தூக்கி முன்னாடி வைங்கடா. யார் நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கணும், அவங்க நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைங்க. மாறா அந்த பொண்ணுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களை பதிவு பண்ணாங்க தெரியுமா, அவங்க நோக்கி கேள்வி எழுப்பாங்கடா அப்படின்றத கூறிக்கொண்டு naam tamizhar katchi என்று சொல்லப்படுகின்ற கட்சி வந்து நாம் கூமுட்டை கட்சி, நாம் தமிழர் கட்சி, நாம் தற்கூரி கட்சி, இப்போ நாம் ஜல்சா கட்சி அப்படி மாதிரி ப்ரொமோஷன் அடைஞ்சிருக்குது. ஸோ இறுதியாக சொல்றதா இருந்தால் அந்த பொண்ணுக்கு நீதி வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.